ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற அத்தி நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, அக்கா ஏன் லைவ்லேயே வர மாட்டேன்றீங்க, லாங் வீடியோவும் போட மாட்டேன்றீங்கன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்திருக்குது. எனக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை ஒரு வாரமாகவே. ஆல்ரெடி வந்து ஷார்ட்டில் போட்டிருக்கிறேன் உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு. லைவில் வந்து சுத்தமாக வர முடியல. ஏன்னா வேலையே கரெக்டாக இருக்குது, உடம்பும் முடியாதனால லைவில் வர முடியல. யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. என்ன உடம்புக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷார்ட் போட்டதுக்கும் அதுக்கும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஒன்றும் இல்லை, எனக்கு பார்த்தீங்கன்னா செம்ம கோல்டு, இரும்பல் அதிகமாகிடுச்சு. ஹாஸ்பிட்டலுக்கும் போனேன், மெடிக்கல்லையும் மாத்திரை வாங்கி போட்டேன், சரியாகிற மாரி தெரியல. உங்கள் ஃபேஸை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ டல்லாக இருக்குதுன்னு. அதை பார்த்துட்டு கண்ணில் வந்து தண்ணி போய்க்கிட்டே இருக்குது. எனக்கு பேசவே முடியல. கிட்டத்தட்ட எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொரோனா மாரி வந்துட்டுருக்குது. சுத்தமாக முடியல. வீட்டு வேலையும் செய்யணும், பிள்ளைங்களே பார்த்துக்கணும், இந்த கடையை கவனிக்கணுன்றதுனால வந்து ரொம்ப முடியல எனக்கு. கண்ணீர் பார்த்தீங்களா, உங்கள்கிட்ட பேசிகிட்டே இருக்கிறேன் எப்படி ஊற்றுதுன்ட்டு. ஓ, அதனால தான் வந்து நான் லைவு போடலை. யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. கண்டிப்பாக போடுவேன், எனக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக போடுவேன். சுத்தமாக எதை பார்த்தும் என்னால் பேச முடியல. அதை பார்த்து கண்ணீர் ஊற்றிட்டே இருக்குது. அது நிறையா வந்து வீடெல்லாம் கேலி பண்ணோம் இல்லையா, இப்போ தண்ணியெல்லாம் நமக்கு சேஞ்ச் ஆகும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய நான் வந்து கூல்ட்ரிங்க்ஸும் நிறைய ஐஸ் வாட்டர் எடுத்து குடிச்சு குடிச்சு தான் எனக்கு இந்த நிலைமை ஆனது. குழந்தைங்களுக்கு தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. அதேமாரி உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா குழந்தைங்கள பக்கத்தில் வந்து படுக்க வச்சுக்காதீங்க. நம்மளுக்கு தான் அந்த குழந்தைங்க வந்து சூடு அப்படியே வந்து குழந்தைங்களுக்கு ஏறும். இது எதுக்காக சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, நேற்று சின்ன பிள்ளை வந்து என் பக்கத்துலேயே படுத்துட்டு இருந்தான். என்னால் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கும் ஃபீவர் வந்துச்சு. அதனால் வந்து சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க. 2-3 இடத்துல வந்து கொரோனா பரவி இருக்குதுன்னு சொன்னாங்க. இந்த கொரோனா மாரினா வந்துருச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு மூச்சு ரொம்ப வாங்குது, சுத்தமாக முடியல என்னால். பார்க்கலாம், ஹாஸ்பிட்டல் போய் தான் பார்க்கணும். காலையில் நாங்கள் ஏஞ்சி வந்தோம். ஸோ ஏஞ்சி வந்ததுலேருந்து நம்ம கடையில் வேலையே கரெக்டாக இருக்குது. இப்போ தான் போய் தண்ணி கேன்லாம் வீவா வந்து பிடிச்சிட்டு வந்தார் போயிட்டு கடைக்கோசரம். காலையில் ஒழிக்கிறாரு ஒழி ஒழின்னு. ஓ, அதனால் வந்து எங்களால் லைவ் போட முடியல. யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. கண்டிப்பாக ஃப்ரீயாக இருக்கும்போது நாங்கள் வந்து லைவ் போடுறோம். கமெண்ட் பண்ணுறீங்களா அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஓகே மக்களே, பாய்.
உருட்டி வைமா.
ஆ, உருட்டி வைக்க தள்ளி வைக்கிறேன்.